அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், இறை தூதர் அவர்களை தங்களுக்கு இறை செய்தி எவ்வாறு வருகிறது என கேட்டதற்கு, சில வேளைகளில் அது மணி ஓசை போன்று என்னிடம் வரும். அவ்வாறு வருவது எனக்கு மிகவும் கடினமாக இருக்கும். வானவர் கூறியதை நான் நினைவுபடுத்திய நிலையில் அவர் என்னை விட்டு பிரிந்து விடுவார். மேலும் சில வேளைகளில் அவ்வானவர் ஓர் ஆடவர் போன்று என காட்சியளித்து என்னுடன் உரையாடுவார். அப்போது அவர் கூறுவதை நினைவித்துக் கொள்வேன் என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என ஐசா ரலியல்லாஹு அவர்கள் குறிப்பிட்டார். மேலும் கடும் குளிரான நாட்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி இறை செய்தி இறங்குவதை கண்டேன். அவர் வானவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட்டு விலகி செல்லும் போது குளிரிலும் அவர்களின் நெற்றியிலிருந்து வியர்வை சொட்டும் என ஐசா ரலியல்லாஹு கூறினார். சஹீஹ் புகாரி ரெண்டில் பதிவாகியுள்ளது. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.